நன்பூர்ன்ற கிராமத்துல மோகக்குன்ற பேர்ல ஜூஸ் விக்கிறவன் ஒருத்தன் இருந்தான். அந்த கிராமத்திலேயே அவனோட ஜூஸ் கடை மட்டும்தான் இருந்துச்சு. ஒரு நாள் அவனோட ஜூஸ் கடைக்கு முன்னாடி மம்தான்ற பேர் கொண்ட பொண்ணு ஜூஸ் கடைய ஆரம்பிச்சா. கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் அவ கடை ஜூஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால மோகக்கோட வருமானம் குறைய ஆரம்பிச்சது. மோகக் மம்தாவை பார்த்து பொறாமப்பட்டான். அப்புறம் கோபத்துல வந்து அவகிட்ட என்ன சொன்னான்னா,
யார் நீ? எதுக்காக என் கடை முன்னாடி வந்து ஜூஸ் வித்துக்கிட்டு இருக்க?
மம்தா மோகக் கிட்ட என்ன சொன்னான்னா,
இங்க பாருங்க அண்ணன், நான் ஒரு விதவை. என்னோட பையன் பேரு ராஜு. பாவம், அவனால பேச முடியாது, ஊமை. நான் என்கிட்ட கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருந்தேன்னு. அந்த காசை வச்சு நான் ஜூஸர் மிக்சர் வாங்கினேன்னு. நாங்க உங்க கடைக்கு போட்டியா நிச்சயமா வரமாட்டோம். கிராமத்து ஜனங்களுக்கு எந்த ஜூஸ் கடையோட ஜூஸ் பிடிக்குதோ அதைத்தான் அவங்க குடிப்பாங்க.
சரி சரி, எனக்கு விளக்கம் எல்லாம் சொல்லாத. இனிமே நீ இங்க ஜூஸ் எப்படி விக்கிறன்னு நானும் பாக்குறேன்.
மோகக் பழம் விக்கிறவங்க கிட்ட பணத்தை கொடுத்து அவங்கள மிரட்டி இனிமே மம்தாவுக்கு பழங்கள் எல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். மம்தா வேற கிராமத்துல இருந்து பழங்களை கொண்டு வந்து ஜூஸ் பண்ணி விற்க ஆரம்பிச்சா. அப்புறம் மோகக் ஈபிக்காரங்க கிட்ட பேசி அவங்கள தன்னோட பக்கம் இழுத்துக்கிட்டான். மோகக்கோட பேச்ச கேட்டு ஈபி ஆபீசர் மம்தாவோட கரண்ட்டை கட் பண்ணிட்டாரு. இப்ப கரண்ட் இல்லாம மம்தாவோட மிக்சர் எப்படி வேலை செய்யும்? அதனால அவளோட கடை மூடப்பட்டது. இத பார்த்துட்டு மோகக் மம்தா கிட்ட என்ன சொன்னான்னா,
இப்ப உன் நிலைமை என்னாச்சு பாத்தியா? கரண்ட் இல்லாம நீ எப்படி ஜூஸ் போடுவ சொல்லு?
மம்தா அவளோட பையனை கூட்டிக்கிட்டு அந்த இடத்தை விட்டே போயிட்டா. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் மம்தா மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டா. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு முனிவர் அந்த வழியா வந்தாரு. ராஜு அழறத பார்த்துட்டு ராஜு கிட்ட அவர் என்ன கேட்டாருன்னா, என்னப்பா ஆச்சு, நீ எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? ராஜு செய்கையில எல்லாத்தையும் அவருக்கு புரிய வச்சான். உன்னால பேச முடியாதா? சரி, நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். முனிவர் தன்னோட சக்தியால ஒரு மாயாவி ஜூசர் மிக்சரை கொண்டு வந்தாரு. கண்ணா, இந்த ஜூசர் மிக்சருக்கு கரண்டே தேவையில்ல. ராஜு அந்த முனிவரை கையெடுத்து கும்பிட்டான். அந்த முனிவரும் அங்கிருந்து போயிட்டாரு. அவங்க அம்மாவுக்கு மயக்கம் தெளிஞ்சதும் ராஜு எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொன்னான். அவங்க ரெண்டு பேரும் அந்த மாயாவி மிக்சரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. மறுநாள் ராஜு அந்த மாயாவி மிக்சரை எடுத்துக்கிட்டு அவங்க கடைக்கு போனான். அன்னைக்கு நாள் முழுக்க அவன் தனியா ஜூஸ் போட்டு வித்தான். எல்லாருக்கும் அவனோட ஜூஸ் சுவை ரொம்பவே பிடிச்சு போச்சு. அப்புறம் அவனுக்கு அங்க நிறைய வியாபாரம் நடந்துச்சு. இத பார்த்த மோகக் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். அப்புறம் ராத்திரி யாருக்கும் தெரியாம மம்தா வீட்ல இருந்து அந்த மிக்சரை திருடினான். அந்த மிக்சரை எடுத்துட்டு போறதுக்காக அவன் கையெடுத்து கும்பிட்ட போது என்ன ஆச்சுன்னா, அந்த மிக்சர் அவனை அதுக்குள்ள இழுத்துக்குச்சு. அப்புறம் மோகக் அந்த மிக்சருக்குள்ள ரவுண்ட் ரவுண்டா சுத்த ஆரம்பிச்சான். அப்ப ராஜு அங்க வந்துட்டான். அப்புறம் கையெடுத்து கும்பிட்டு மிக்சரை நிக்க சொன்னான். ராஜு கையெடுத்து கும்பிட்டதுக்கு அப்புறம் மிக்சர் நின்னு போச்சு. அப்புறம் மோகக் மிக்சரை விட்டு வெளியே வந்தான். ராஜு தன்னோட அசைவால மோகக்கு ஏதோ சொன்னான்.
கண்ணா, நீ சொன்னது மொத்தமும் எனக்கு புரியல. ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பாவம், உன்னையும் உங்க அம்மாவையும் கஷ்டப்படுத்தினதுக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை இது. இனிமே நான் உங்களை எப்பவும் தொந்தரவு பண்ண மாட்டேன். அப்புறம் உங்க வேலையில இடையூறா நான் எப்பவுமே இருக்க மாட்டேன்.
இத கேட்ட ராஜு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். அப்புறம் மம்தாவும் ராஜுவும் மறுபடியும் அவங்க கடையில ஜூஸ் விற்க ஆரம்பிச்சாங்க. குமார் வீட்டுக்கு வந்த மருமகள். ரொம்ப பழைய விஷயம். ராம்பூர் கிராமத்துல கவிதாங்கிற பேர் கொண்ட ஒரு பொண்ணு அவங்க அம்மா கூட வாழ்ந்து வந்தா. அவங்க ரொம்ப ஏழை. ஒரு நாள் அந்த கிராமத்தை சேர்ந்த வசதியானவரோட பொண்ணு ஊர்மிளாவோட கல்யாணம். அவங்க வீட்டு வேலைக்காரன் கவிதாவுக்கு இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்தான்.
இன்னைக்கு முதலாளி பொண்ணு ஊர்மிளாக்கு கல்யாணம், நீங்க கண்டிப்பா வரணும்.
சரிங்க அண்ணா, நாங்க கண்டிப்பா வரோம். இங்க பாருடா கண்ணா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். நீ மட்டும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துரு. அம்மா, நான் எந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு போறது? என்னம்மா இது, பீரோல எத்தனை ட்ரெஸ் இருக்கு, அதுல ஏதாவது ஒன்ன போட்டுக்கிட்டு போமா.
அப்புறம் கவிதா ஒரு பிங்க் கலர் சூட்டை எடுத்து அத அவ போட்டுக்கிட்டா. பாவம் கவிதா அந்த Dress கிழிஞ்சிருக்கிறத அவ பார்க்கவே இல்ல. அப்படியே அந்த கல்யாணத்துக்கு போயிட்டா. அங்கே வசதியான பொண்ணுங்க அழகா நின்னுகிட்டு இருந்தாங்க. அங்க இருந்தவங்க எல்லாம் கவிதாவோட Dress கிழிஞ்சிருந்ததை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கவிதாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே அவ அழ ஆரம்பிச்சா. கவிதா அழுதுகிட்டே காட்டு பக்கமா போயிட்டு இருந்தா. அங்க வித்தியாசமான ஒரு மிருகம் அழற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. அந்த இடத்துல ஒரு பெரிய குழி இருந்தத அவ கவனிச்சா. அங்க டைனோசரோட ஒரு குட்டி டைனோசர் மாட்டிக்கிட்டு இருந்தத அவ பார்த்தா.
இப்ப கூட டைனோசர்லாம் இருக்கா? அட, நான் எப்படி இப்படி அழுதுகிட்டு காட்டுக்கு வந்து சேர்ந்தேன்னு எனக்கு தெரியலையே. ஆனா நல்லதா போச்சு, இதோட உயிரை நான் காப்பாத்தணும்.
கவிதா எப்படியோ முயற்சி பண்ணி அந்த டைனோசரோட உயிரை காப்பாத்தினா. டைனோசர் பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும். ஆனா கவிதா டைனோசரை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனா.
மீனா என்னை எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணா. இன்னைக்கு நான் என்னோட டைனோசர் உதவியால அவளை நான் ஒரு வழி பண்ண போறேன்.
கவிதா அந்த டைனோசர் மேல உக்காந்து மீனாவோட வீட்டுக்கு போனா. அப்புறம் மீனாவை பயமுறுத்த ஆரம்பிச்சா. மீனாவும் அவங்க அம்மா அப்பாவும் ஊர் தலைவரை பார்க்க போனாங்க. அவர்கிட்ட கவிதாவை பத்தி புகார் தெரிவிச்சாங்க. கவிதாம்மா, கவிதா மீனாவுக்கு ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கா. அந்த நஷ்டத்தை நீங்க தான் ஈடு கட்டணும்.
ஐயா, அப்படியெல்லாம் இல்ல, நீங்க அப்படி சொல்லாதீங்க. கவிதாக்கு எதுவும் தெரியாது. நாங்க ரொம்ப ஏழைங்க. அவங்களோட நஷ்ட ஈடை எங்களால கொடுக்க முடியாதுங்க ஐயா.
அப்போ சரி, உடனே அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி வை. அவ புகுந்த வீட்டுக்கு போகும்போது அவளோட டைனோசரையும் கூட கூட்டிட்டு போ சொல்லு. அப்போதான் இவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கவிதாவோட அம்மா அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா.
கொஞ்ச நாள்ல கவிதாவோட கல்யாணம் குமாருங்கிற பையனோட நடந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல குமாரோட வியாபாரத்துல பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு.
நீங்க எதுக்காக இப்படி கவலைப்படுறீங்க? இனிமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. என்னோட டைனோசர் இருக்குல்ல, நீங்க இத ஒவ்வொரு கிராமமா கூட்டிகிட்டு போய் இது மேல சவாரி பண்ணுங்க. அப்ப பணம் சம்பாதிக்கலாம்ல, நம்ம குடும்பத்தையும் நல்லபடியா பாத்துக்கலாம்.
குமாரும் அதே மாதிரி செஞ்சான். கவிதா அப்புறம் கவிதாவோட டைனோசர் உதவியால குமார் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான். குமாரும் கவிதாவும் சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினாங்க. அப்புறம் கவிதாவோட வாழ்க்கையில ஏழ்மைங்கிறதே இல்லாம போச்சு.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட டைனோசர் தான். Thank you dinosaur.
Jamalpur கிராமத்துல கோலுங்கிற பேர் கொண்ட ஒரு ஆட்டோக்காரன் இருந்தான். அவன் அவன் குடும்பத்து மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தான். அவனுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும் போதெல்லாம் அவங்க குடும்பத்துக்காக நிறைய கிஃப்ட், நிறைய ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் பொம்மைகளை வாங்கிட்டு வருவான். அட சவிதா, முன்னி, குட்டு, வெளியே வாங்க. உங்களுக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. இந்தாங்க பசங்களா, உங்களுக்காக பொம்மை கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் சவிதா, இந்தா உனக்காக சாரி.
என்னங்க இது, எங்களுக்காக இவ்ளோ கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? எதுக்கு தேவையில்லாததெல்லாம் வாங்கி பணத்தை செலவாக்குறீங்க?
அப்படியெல்லாம் சொல்லாத சவிதா, நான் எதுக்காக சம்பாதிக்கிறேன்? உனக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காக தானே சம்பாதிக்கிறேன். எல்லாமே நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு கிராமத்துல வைரஸ் பரவிடுச்சு. அப்புறம் கவர்மெண்ட் எல்லாத்தையும் மூடிடுச்சு. லாக்டவுன்னால வேலை, வியாபாரம் எல்லாமே நின்னு போச்சு. அதனால கோலுவுக்கும் வேலை இல்லாம போச்சு. கோலு கிட்ட மூணு ஆட்டோ இருந்துச்சு. அதோட மூணு டிரைவரும் அவங்க ஊருக்கு திரும்பி போயிட்டாங்க.
இப்ப நாம என்னங்க பண்றது? இப்படி நமக்கு பயங்கரமான நஷ்டம் ஏற்பட்டுடுச்சே.
நீ எதுக்கும் கவலைப்படாத, இதெல்லாம் கடவுள் நல்லதுக்காகத்தான் செஞ்சிருப்பாரு. இந்த லாக்டவுன்ல சம்பாதிக்கிறதுக்கு கண்டிப்பா கடவுள் ஏதாவது ஒரு வழிய காட்டுவான். கோலுவும் சவிதாவும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. அவங்க அன்னைக்கு ஃபுல்லா கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க கடவுளே, இனிமே எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. இது வரைக்கும் நான் நேர்மையா நடந்துகிட்டது உண்மைன்னா நாளைக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க. சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க.
என் தெய்வமே, இந்த மாதிரி சமயத்துல நீங்க தான் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும். நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும். இதுக்கு மேல நாங்க என்ன செய்யணும்னு நீங்க தான் வழியை காட்டணும் தெய்வமே.
அன்னைக்கு ராத்திரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் கடவுள் கிட்ட பிரார்த்தனை செஞ்சு தூங்கிட்டாங்க. அவங்க காலையில ஏந்திரிச்சு பார்க்கும்போது அவங்க பேசுறதுக்கு வாயிலிருந்து வார்த்தையே வரல. மூணு ஆட்டோல ஒரு ஆட்டோ கோல்டன் ஆட்டோவா மாறி இருந்துச்சு. கோலுவும் அவரோட மனைவியும் ஆச்சரியத்துல நின்னாங்க.
கோல்டன் ஆட்டோவா? அந்த கடவுளுக்கு நான் வேணுனது கேட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி தெய்வமே, நன்றி.
கடவுளே, நீங்க எங்க மேல காட்டுற கருணைக்கு எல்லையே இல்ல. நீங்க என்னோட ஆட்டோவை தங்கமாவே மாத்திட்டீங்க. கடை திறக்காததுனால கோலு தன்னோட ஆட்டோல இருந்து ஒரு சின்ன பீஸை எடுத்துட்டு போய் தங்க வியாபாரி கிட்ட வித்தான். அதுல கிடைச்ச பணத்தை வச்சு அவனோட குடும்பத்தை அவன் கவனிச்சுக்கிட்டான். லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ரெண்டு ஆட்டோவையும் ஒன்னா சேர்த்து பெரிய ஆட்டோவா மாத்திட்டான். அதை எடுத்துக்கிட்டு அவன் ரோட்ல போனான்.
அப்போ அவனை ஒரு போலீஸ்காரரு நிறுத்தினாரு. அட நில்லுப்பா, இவ்ளோ பெரிய வண்டியை எடுத்துக்கிட்டு நீ எங்க போயிட்டு இருக்க? என்ன இது சொல்லு? ஒன்னும் இல்ல சார், இது என்னோட ஆட்டோ. நான் ரெண்டு ஆட்டோவையும் ஒன்னா சேர்த்து நீளமான ஆட்டோவா மாத்திட்டேன். கவர்மெண்ட்டும் சோசியல் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண சொல்லி சொல்றாங்க இல்லையா? நீங்களே பாருங்க, இதுல வர சவாரி தூர தூரமா இருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் பாதுகாப்பா இருப்பாங்க. ஆ சரி சரி போ. அப்புறம் கோலு வீட்டுக்கு திரும்பி வந்து பார்க்கும்போது அதிர்ச்சி அடைஞ்சு நின்னான். ஏன்னா அவனோட கோல்டன் ஆட்டோ மறுபடியும் ஒரு சாதாரணமான ஆட்டோவா மாறிடுச்சு. கடவுளோட அற்புதத்தை கோலு நல்லா புரிஞ்சுக்கிட்டான். கஷ்டப்படுற நாட்களுக்காகத்தான் அந்த கோல்டன் ஆட்டோவை கடவுள் கொடுத்தாருன்னு புரிஞ்சுக்கிட்டான். அப்புறம் கோலு மறுபடியும் ஆட்டோவை ஓட்டி பொழைக்க ஆரம்பிச்சான். மறுபடியும் முன்ன மாதிரி சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான். உடன் ஹவுஸ் பில்டர். சாந்த்பூர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல காட்டோட எல்லையில ராவுன்ற பேர் கொண்ட மரம் வெட்டுறவன் இருந்தான். அவன் ரொம்ப உழைப்பாளி. அவன் காட்டுல இருந்து மரத்தை வெட்டி அதை வித்து தன்னோட வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தான். ராமுக்கு ஒரு பையன் சுரேஷ்னு இருந்தான். படிப்பை தவிர அவனோட எண்ணம் புதுசு புதுசா பொருளை கண்டுபிடிக்கிறதுல இருந்துச்சு. ஒரு நாள் சுரேஷ் மரத்தை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ராவு அவன் கிட்ட கேட்டான், கண்ணா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் இல்லப்பா, நான் இந்த மரத்தை வச்சு பொம்மைங்க பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நான் எவ்வளவு அழகான ஒரு வீடை பண்ணிருக்கேன்.
அட பரவாயில்ல கண்ணா, இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இத பாரு, இப்போதைக்கு உன் படிப்புல நீ கவனத்தை செலுத்தணும். நீ நல்லா படிச்சு பட்டம் வாங்கி பெரிய ஆளா வரணும்.
ஆ சரிங்கப்பா, ஆனா நீங்க வேணா ஒரு நாள் பாருங்களேன், இதே மாதிரி மரத்தை வச்சு நான் பெரிய வீடு கட்டுவேன்.
ஆ கண்ணா, நீ கண்டிப்பா கட்டுவ.
காலமும் போயிட்டு இருந்துச்சு. ராமு வயசானவரா, சுரேஷ் பெரியவனா ஆயிட்டான். சுரேஷ் சிட்டிக்கு போய் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் ஒரு பெரிய ஆர்கிடெக்டா ஆனான். அவன் இவ்ளோ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கிராமத்துக்கு வந்தான். அவனை பார்த்த ராமு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவர் சுரேஷ் கிட்ட என்ன கேட்டார்னா, அட என்னப்பா நீ இவ்வளவு பெரிய படிப்பு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட நீ இந்த சாந்த்பூர்ல என்ன பண்றதுக்காக வந்த? இங்க இந்த காட்டை தவிர வேற என்ன இருக்கு சொல்லு? காடும் காஞ்சி போன மரங்களும் தான் இருக்கு.
அப்பா, நான் என் கனவை நிறைவேத்துறதுக்காகத்தான் வந்தேன். நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நான் ஒரு நாள் மரத்தால ஒரு பெரிய வீடு கட்டுவேன்னு.
அப்புறம் சுரேஷ் மரத்தால வீடு கட்டுற மாடலை தயார் பண்ண ஆரம்பிச்சான். அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஒரு அழகான மர வீடு கட்டுறதுக்கான மாடலை தயார் செஞ்சான். ஒரு நாள் சேட்ஜி தீனாலால், அதாவது மர வியாபாரம் பண்றவரு, ராமுவ நலம் விசாரிக்கிறதுக்காக அவர் வீட்டுக்கு வந்தாரு. அப்பன்னு பார்த்து சுரேஷ் அங்க வந்தான்.
வணக்கம் சேட்ஜி.
ஆமா, யார்ப்பா நீ?
சேட்ஜி, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நான் தான் சுரேஷ்.
சுரேஷ் அவர்கிட்ட நான் ஒரு ஆர்கிடெக்ட்னு சொன்னேன். அப்பதான் தீனாலாலோட பார்வை மரம் வீட்டோட மாடல் மேல பட்டுச்சு. ஆமாப்பா, இந்த வீட்டை யார் செஞ்சது?
சேட்ஜி, இந்த மாடலை நான் தான் பண்ணேன். நான் இதே மாதிரி ஒரு பெரிய வீடை கட்டணும்னு ஆசைப்படுறேன். அப்படின்னா சரிப்பா, என்னோட வீட்டை நீயே கட்டு. நான் இந்த கிராமத்துல ஒரு டூரிஸ்ட் ரெசார்ட்டை கட்ட போறேன். அத நீ கட்டணும்னு ஆசைப்படுறேன். அதுவும் அந்த ரெசார்ட்டை மரத்தால கட்டணும். சுரேஷ் அவனோட வேலைய பார்க்க ஆரம்பிச்சான். அப்புறம் ஒரு வருஷத்திலேயே சுரேஷ் மரத்தை வச்சு ஒரு அழகான ரெசார்ட்டை கட்டினான். சேட் தீனாலாலோட ரெசார்ட்டை பார்த்து எல்லாரும் பாராட்டினாங்க. ஆனா தீனாலால் சுரேஷ பாராட்டினாரு. அட என்ன பாராட்டாதீங்கப்பா, சுரேஷ பாராட்டுங்க. யோசிச்சது மட்டும்தான் நான். ஆனா நான் கற்பனை பண்ணதுக்கு உருவத்தை கொடுத்தது சுரேஷ் மட்டும்தான். அதனால நான் சுரேஷுக்கு உட்டன் ஹவுஸ் புக்கை கொடுக்க போறேன்.
Please subscribe.